திருவிளையாடற் புராணத்திலே குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். மங்கைக்கரசியாகிய பாண்டியர் மகள் வேண்டிய உணவு சமைத்து முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் மன்னர்களுக்கும் அருந்தி முகமலர்ந்து அந்த உணவை கொடுத்தும் பட்டு ஆடைகள், பாக்கு வெற்றிலை, பூ முதலியவற்றையும் கொடுத்து வழி அனுப்பி வைத்துவிட்டு தன் கடமை முடிந்தது என்று எண்ணி அமர்ந்திருந்தார். அப்போது வேமா மடப்பள்ளி அதிகாரிகள் வந்தனர். சமைத்து வைத்த சாப்பாடு அப்படியே இருக்கிற 1000ல் ஒரு பங்கு கூட தீரவில்லை என்பதை சொல்லவும் அம்மைக்கு மிகுந்த மன வருத்தம். உடனே அருகிலிருந்த சிவபெருமானிடம் கேட்டார், என்ன உங்க சிவகண தேவர்கள் யாரும் வரவில்லை, சாப்பாடு எல்லாம் வீணாகி விட்டதே என்று பேசினார். உடனே சிவபெருமான் அம்மையிடம், என் சிவகண தேவர்கள் வந்துவிட்டால் உங்களால் சாப்பாடு பரிமாற முடியாதே என்று கூற, அதுக்கு அம்மை 1000 பேர் வந்தாலும் எங்களால் சமாளிக்க முடியும் என்பதனை எடுத்து கூறினார். உடனே சிவபெருமான் குண்டோதரனை அழைத்து அவருக்கு பசி எடுத்து அவர் சாப்பிடும்படி அனைத்தையும் காய்கறிகள், பழங்கள், இனிப்பு வகைகள், பருப்பு வகைகள், சாம்பார், ரசம் அனைத்தையும் ஒரு பிடி பிடித்தான். ஆனாலும் அவன் பசியை அவ்வளவும் சேர்ந்து ஒரு கால் வயிறு கூட அடக்கவில்லை என்றால் பாருங்கள். நீர் வேட்கையால் மோர் கேட்டான், எல்லாம் தீர்ந்து விட்டது என்றனர். பிராட்டி பார்த்தாங்க, இப்படியும் ஒரு ஆள் இருப்பானா என்று வியந்தார். ராமாயணத்துல கும்பகர்ணனைத்தான் சொல்லுவோம், வண்டி வண்டியாக சோறு உண்ணும் அந்த கலையை கேள்விப்பட்டிருக்கிறோம். அவனை வெல்லக்கூடிய நிலையில் இவன் இருந்தது மிகவும் அதிசயமாக இருந்தது. இவன் ஒருவனுக்கே சோறு போட முடியவில்லையே, சிவகண தேவர்கள் அனைவரும் வந்திருந்தால் என்ன செய்வது என்பது அப்போதுதான் பிராட்டிக்கு தோன்றியது. கிணறு வெட்ட பூதம் புறப்பட்டது போல ஒரு பிரச்சனை உருவாக இருக்கிறது. அவன் பசிக்கு அழுகிறான், நீருக்கு உலைகிறான். இறைவனோடு போட்டி போட்டு கொண்டு பேசியது தவறு என்பதை உணர்ந்தாள் பிராட்டி. போதும் ஒரு குண்டோதரன் என்று நினைத்து அமைதியாக இருந்தாள்.